ரெண்டு வரம் ஆண்டவரிடத்திலே நாம கேட்கின்றோம். ரெண்டு மனு என்று சொல்லப்படுகின்றது, ரெண்டு பெட்டிஷன். இன்னைக்கு இந்த வருஷத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாக வரும்பொழுது நாம் அந்த ரெண்டு பெட்டிஷனை கேட்க போறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்கின்ற நீதிமொழி வசனம் முப்பதாவது அதிகாரம் வசனங்கள் ஏழு எட்டு வசனங்கள். இரண்டு மனு உம்மிடத்தில் கேட்கிறேன், நான் மரிக்கும் பரியந்தமும் அவைகளை எனக்கு மறக்காமல் தாரும். எட்டாவது வசனத்திலே, மாயையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக. வசனம் ஒன்பதிலே, நான் பரிபூர்ணம் அடைகிறதுனால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும் தரித்திரப்படுகிறதினால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். எத்தனை ஒரு அழகான பகுதி பாருங்க. இது ரெண்டு வரம் ஆண்டவரிடத்திலே நாம கேட்கின்றோம். ரெண்டு மனு என்று சொல்லப்படுகின்றது, ரெண்டு பெட்டிஷன். இன்னைக்கு இந்த வருஷத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாக வரும்பொழுது நாம் அந்த ரெண்டு பெட்டிஷனை கேட்க போறோம். ஆண்டவரே, எனக்கு இந்த ரெண்டு வரம் தாங்க. முதல் வரம் என்னன்னா, ஆண்டவரே நான் ரொம்ப பணக்காரன் ஆயிட்டு கர்த்தரையே பார்த்து நீங்க யார் என்று சொல்லி மிகுந்த ஐஸ்வர்யவானாகி உம்முடைய உம்மை மறுதலித்து விடாதபடிக்கு முதல்ல. ரெண்டாவது, தரித்திரனா போய் திருடாதபடிக்கு. முதல்ல பணக்காரனாகி நான் உம்மை மறுதலிக்காதபடிக்கு, ரெண்டாவது தரித்திரனாகி நான் திருடி உம்முடைய நாமத்தை நான் கெடுத்து போடாதபடிக்கு. கர்த்தாவே, இந்த ரெண்டு வரத்தை தாங்க. அதுல அழகா பொதிந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு ஜெபம் என்ன தெரியுங்களா? அன்றன்றுள்ள அப்பத்தை எனக்கு போஷித்தருளும், என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். என் தேவைய உமக்கு தெரியும் ஆண்டவரே. என்னை சிருஷ்டித்தவர் நீர், என் குடும்பத்தை உருவாக்கினவர் நீர், என்னுடைய எனக்கு பணியை கொடுத்தவர் நீர், எனக்கு கொடுத்த ஆசீர்வாதங்கள்லாம் உமக்கு தெரியும், என் கடன் தொல்லைகள் உமக்கு தெரியும், என்னுடைய பாரங்கள் உமக்கு தெரியும், என்னை முற்றிலும் அறிந்திருக்கிறீரே. எனக்கு தேவையானதே அன்றன்றுள்ள அப்பத்தை அன்றன்று படியை எனக்கு அளந்து கொடுத்துரும் கர்த்தாவே. நான் பணக்காரனாயி நீங்க யாருன்னு கேட்காதபடி, தரித்திரனாகி உங்க பேரை நான் கெடுத்து போடாதபடிக்கு என்னை காத்தருளும் என்று சொல்லி ஒரு அழகான எளிய ஜெபத்தை இன்றைக்கு கடவுள் நமக்கு இந்த வசனங்கள் மூலமாக கற்றுக் கொடுக்கின்றார். இந்த வசனத்தை நினைத்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தி நாம் தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்களும் ஆண்டவரே இதே ஜெபத்தை ஒரு மனதோடு ஏறெடுக்கிறோம் கர்த்தாவே. நாங்க ரொம்ப ஐஸ்வர்யனா ஆகி கர்த்தாவே உம்மை மறுதலிக்காம, தரித்திரனாகி கர்த்தாவே தவறான பாதையிலே போகாமல் அன்றன்றுள்ள படியை எங்களுக்கு அளந்து போஷித்தருளும்படியாக இயேசுவின் பாதத்திலே முத்தமிட்டு வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.